Welcome to My Dream Home construction. இனி நம்ம பார்க்க போகிற அப்டேட்டை ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது ஏன் சொல்கிறேன்னா, உங்களுக்கு பிடிச்ச வீடு உங்களுக்கு பிடிச்ச பட்ஜெட்டில் உங்களுக்கு பிடிச்ச லொக்கேஷனில் ஒரு நல்லபடியாக அமையறதுக்கு நம்ம சேனல் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேப்பம்பாட்டுன்றது நம்மளோட நேட்டிவ் தான். நம்ம தங்கியிருக்க வீடு, நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன், நம்மளோட ஆஃபீஸ் எல்லாமே veppampattu தான். நம்ம பிறந்து வளர்ந்த பூர்வீகமான சொந்த ஊர்லேயே நம்ம பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம பார்த்திங்கன்னா இந்த veppampattu ப்ளஸ் சேவப்பாட்டு இந்த ரெண்டு லொக்கேஷன்லையுமே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன் ஜஸ்ட்டு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் எல்லா டைப்லையுமே ரெடி டு மூவ்லேயும் சரி, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டேஜ்லேயும் சரி நிறைய வீடு வந்து அவைலபிள் இருக்குது. வேண்டுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்க ஒரு அழகான நார்த் ஃபேஸிங் டூ பிஹெச்கே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி செவன் லேக்ஸ் வரையும் இருக்குது. டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் லேக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் நிறைய வீடுங்க வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சூப்பரான அப்டேட் வந்து உங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேவப்பாட்டு ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஜஸ்ட்டு ஒன் ஃபிஃப்டி மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு பத்து வீடு வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பூமி பூஜைலாம் ஸ்டார்ட் பண்ணி ஒர்க் வந்து ஆன் ப்ராசஸில் போயிட்டுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா பத்து வீடு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதில் வீடு அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு வந்து உங்களுக்கு கார்னர் வீடு வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். மொத்தம் பத்து வீடு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நாலு வீடு, வெஸ்ட் ஃபேஸிங்கில் சிங்கிள் பெட்ரூமில் நாலு வீடு, சவுத் ஃபேஸிங்கில் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டு வீடு வந்து பிளான் பண்ணி இப்போ ஒர்க்கு வந்து பேஸ் ஸ்டேஜில் போயிட்டுருக்கு. உங்களோட கனவு வீடு உங்களோட விருப்பப்படி பக்கத்துலேருந்து பார்த்து உங்களோட விருப்பப்படி மனசு திருப்தியாக பண்ணிக்கிறதுக்கு இது ஒரு உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் தான் சொல்லலாம். வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.